இயல் 7. துணைப்பாடம் அநீதிக்கு எதிரான போராட்டம். பாடம் அறிமுகம். அநீதியை செய்வதும் சகித்துக் கொள்வதும் குற்றங்களாக கருதப்படுகின்றன. ஒருவன் தன் சக்தியை தவறாக பயன்படுத்தி ஒருவரை அடக்கி ஒடுக்கினால் அது அநீதி எனப்படும். ஒருவருக்கு சரியான ஊதியம் வழங்காதது, பலவீனமான ஒருவரை அடிமைப்படுத்துவது போன்றவை தவறு செய்பவர் எதிர்க்காதவரை அநீதி இழைத்துக் கொண்டே இருப்பார். வாழ்க்கை மதிப்பு. நமது கடமைகளையும் உரிமைகளையும் அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். நம் அடையாளத்தை உருவாக்க அநீதிக்கு எதிராக முழு பலத்துடன் போராடுவதும் எதிர்ப்பதும் அவசியம். என் பெயர் சார்லஸ். அநீதிக்காக குரல் கொடுப்பது எனக்கு பிடிக்கும். நான் என் குழந்தைகளின் செயலை பார்த்து ஜூலியாவை என் வாசிப்பு அறைக்கு அழைத்தேன். ஜூலியா, உட்காருங்கள். நான் உங்கள் சம்பளத்தை கணக்கிட விரும்புகிறேன். உங்களுக்கு பணம் தேவைப்படும் என்று நினைக்கிறேன். இதுவரை நான் அறிந்ததிலிருந்து நீங்கள் பணம் கேட்டதே இல்லை. ஆமாம், உங்க சம்பளம் மாசம் 30 ரூபிள் என்று நிச்சயிக்கப்பட்டது இல்லையா? இல்லை, 40 ரூபிள். ஜூலியா அடக்கமான தோணியில் சொன்னாள். இல்லை, 30. நாட்குறிப்பேட்டில் ஒரு குறிப்பு எழுதியிருக்கேன். உனக்கு குழந்தைகளை பார்த்து கொள்ள மாதம் 30 ரூபிள் கொடுக்க சம்மதித்திருக்கிறேன். எங்க வீட்டில் 2 மாதம் வேலை செய்தீர்கள். இல்லை, 2 மாதம் 5 நாட்கள். என்ன சொல்கிறாய்? சரியாக 2 மாதங்கள் ஆகிவிட்டன. என் நாட்குறிப்பேட்டில் எல்லாம் எழுதி வைத்திருக்கிறேன். எனவே 2 மாதங்கள் 60 ரூபிள் கணக்கிடப்பட்டுள்ளது. ஆனால் மாதத்தில் ஒரு விடுமுறை கூட இல்லை என்றால் மட்டுமே 60 ரூபிள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை எடுத்துள்ளீர்கள். நீங்கள் அன்று வேலை செய்யவில்லை. கோலியாவை ஒரு நடைக்கு மட்டுமே அழைத்து சென்றீர்கள். அதோடு இன்னும் 3 விடுமுறைகள் எடுத்துள்ளீர்கள். ஜூலியாவின் முகம் வெளிரியது. அவள் மீண்டும் மீண்டும் அவளின் ஆடையின் சுருக்கத்தை நீக்க ஆரம்பித்தாள். ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசவில்லை. ஆமாம், 9 ஞாயிற்றுக்கிழமை மற்றும் 3 விடுமுறைகள், அதாவது 12 நாட்கள் வேலை செய்யவில்லை. அதாவது உங்கள் 12 ரூபிள் கழிக்கப்பட்டது. மறுபுறம் கோல்யா 4 நாட்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாள். நீங்கள் வான்யாவுக்கு மட்டுமே கற்பித்தீர்கள். கடந்த வாரம் 3 நாட்களாக உங்கள் பற்களில் வலி ஏற்பட்டது. அதனால் மதியத்திற்கு பிறகு என் மனைவி உங்களை வீட்டிற்கு அனுப்பிவிட்டாள். அதனால் 12 7 19 ஆகிவிட்டன. ஆமாம் அண்ணே, 60இலிருந்து 19 கழித்தால் மீதி எத்தனை இருக்கிறது? 41 ரூபிள், சரியில்லையா?
ஜூலியாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவள் மெதுவாக தொண்டையை செருமினாள். ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆமாம், எனக்கு நினைவு இருக்கிறது என்றேன். டைரியை பார்த்து ஜனவரி 1ஆம் தேதியன்று தேநீர் தட்டையும் கோப்பையும் உடைத்தீர்கள். கோப்பை மிகவும் விலை மதிப்பற்றது. ஆனால் அது எப்போதும் என் கண்களில் நஷ்டம் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்போது பார், அன்று நீ கவனம் செலுத்தாமல் கண்மூடித்தனமாக இருந்ததால் கோல்யா மரத்தின் மீது ஏறி அங்கே கீறல் விழுந்து அவளது உடை கிழிந்தது. அதில் 10 ரூபிள் கழிக்கப்பட்டது. அதே போல உங்களின் கவனக்குறைவால் வேலைக்காரி வான்யாவின் காலணிகளை திருடிவிட்டாள். இப்ப பாருங்க, குழந்தைகளை கவனிப்பதுதான் உங்கள் வேலை. இதற்கு நீங்கள் பணம் பெறுவீர்கள். வேலையில் நிதானமாக இருந்திருந்தால் பணம் கழிக்கப்பட்டிருக்காது அல்லவா? நான் சொல்வது சரிதானே? எனவே காலணிகளுக்கு மேலும் 5 ரூபிள் கழிக்கப்பட்டது. ஆம், ஜனவரி 10 அன்று நான் உங்களுக்கு 10 ரூபிள் கொடுத்தேன். இல்லை, நீங்கள் எனக்கு எதுவும் கொடுக்கவில்லை. ஜூலியா மெல்லிய குரலில் சொல்ல முயன்றாள். நான் என்ன பொய் சொல்கிறேனா? நான் அனைத்தையும் நாட்குறிப்பேட்டில் குறிப்பேன். என்னை நம்பவில்லையா? நான் என் டைரி நாட்குறிப்பேட்டில் காட்டவா? இல்லை, நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் கொடுத்திருக்க வேண்டும். கொடுக்கப்படாமல் நான் பொய் சொல்கிறேனா என்று கடுமையான குரலில் சொன்னேன். அப்படியானால் 41இலிருந்து 27 கழித்தால் 14 ஆகும். என் கணக்கு சரியாக இருக்கிறதா? விளக்கங்கள் கொடுக்கப்படவில்லை என்று நான் கடுமையான தோணியில் சொன்னேன். அவள் கன்னம் கண்ணீரால் நிறைந்தன. உடல் முழுவதும் வியர்வை வழிந்தது. அவள் நடுங்கும் குரலில் சொன்னாள், எனக்கு ஒரே ஒரு முறைதான் கொஞ்சம் பணம் கிடைத்தது. அதுவும் உங்கள் மனைவிதான் கொடுத்தார்கள். 3 ரூபிள் அதிகமில்லை. ஆச்சரியத்துடன் என் வீட்டு தலைவி இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்தது கூட என்னிடம் சொல்லவில்லை. பாருங்கள், எந்த தவறும் நடக்காது. சரி, அதையும் என் டைரி நாட்குறிப்பேட்டில் எழுதி வைக்கிறேன். ஆம், 14இலிருந்து 3 கழிக்கவும். 11 ரூபிள் மீதமுள்ளது. அப்போ வாங்கிக் கொள்ள உன் சம்பளம் இந்த 11 ரூபிள். சரியாக உள்ளதா பார். மகிழ்ச்சியா? அவள் நடுங்கும் கைகளுடன் 11 ரூபிள்களை எடுத்து தன் பாக்கெட்டுகளில் எப்படியோ அதை திணித்துவிட்டு தாழ்ந்த பணிவான குரலில் ஆம், நன்றி என்றாள்.
நான் கோபத்தில் கொதிக்க ஆரம்பித்தேன். அறையை சுற்றி நடந்து கொண்டிருந்த நான் ஆவேசமான குரலில் எதற்கு நன்றி என்று கேட்டேன். பணம் கொடுத்ததற்கு நன்றி. என்னால் இனி தாங்க முடியாது. நான் சத்தமாக சொன்னேன். கிட்டத்தட்ட கத்தினேன். நான் உங்களை ஏமாற்றி விட்டேன் என்று உங்களுக்கு நன்றாக தெரிந்தும் எனக்கு நன்றி சொல்கிறீர்கள். உங்கள் பணம் பறிக்கப்பட்டது, ஆனாலும் நீங்கள் எனக்கு நன்றி சொல்கிறீர்களா? ஆமாம், இதற்கு முன்னாடி நான் எங்கே வேலை பார்த்தாலும் அவர்கள் எனக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டார்கள். நீங்களாவது கொடுக்கிறீர்கள் என்று கூறினேன். உனக்கு ஒரு பைசா கூட கொடுக்கவில்லையா? ஜூலியா, இதை கேட்டதில் எனக்கு ஆச்சரியமில்லை என்று நான் சொன்னேன். பின்னர் நான் தாழ்ந்த குரலில் சொன்னேன், ஜூலியா, உன்னிடம் முரட்டுத்தனமாக பேசி உன்னுடன் சிறிது விளையாடினேன். என்னை மன்னியுங்கள். ஆனால் நான் உனக்கு பாடம் கற்பிக்க விரும்பினேன். பார் ஜூலியா, நான் உன்னை ஒரு பைசா கூட ஏமாற்ற மாட்டேன். பார், அது உன்னுடைய 80 ரூபிள். நான் அதை இப்போது உன்னிடம் தருகிறேன். ஆனால் அதற்கு முன் நான் உன்னிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன் ஜூலியா. தனக்கு நடக்கும் அநியாயத்தை கூட எதிர்க்காத அளவுக்கு அடிபணிந்து கூச்சு சுபாவமாக முட்டாள்தனமாக நல்லவன் என்று பிறர் சொல்லப்பட வேண்டியது அவசியமா? அமைதியாக இரு, அடக்குமுறை இல்லை. ஜூலியா, உங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள இப்படி மௌனமாக இருப்பது நல்லது அல்ல. இந்த கடுமையான இரக்கமற்ற மற்றும் இதயமற்ற உலகத்துடன் நீங்கள் போராட வேண்டும். உங்கள் முழு பலத்துடன் போராட வேண்டும். ஜூலியா, அதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகில் ஊமைகள், பயமுள்ளவர்கள் மற்றும் முட்டாள்தனமான மனிதர்களுக்கு இடமில்லை என்று சார்லஸ் கூறினார்.